கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்னைக்கு தொண்டை நாட்டின் தலமாம் இருபத்தி ஐந்தாவது தலம் திரிபுர சுந்தரி. திரிபுர சுந்தரி, சொக்க நாயகி என்றெல்லாம் போற்றும் அம்பிகையோடு அருள் பாலிக்கும் மருந்தீஸ்வர பெருமானை நாம் தரிசிக்க இருக்கின்றோம். திருவான்மியூர் அப்படின்ற தலம் சம்பந்தராலும் அப்பர் சுவாமிகளாலும் பாடல் பெற்ற தலம். அங்கு குடிக்கொண்டிருக்கும் முருகப்பெருமானை அருணகிரியார் போற்றியுள்ளார். வான்மியூர் அப்படின்ற தலமே வால்மீகி முனிவரால் வரப்பட்டது. வால்மீகி முனிவருக்கு அனுகிரகம் கிடைத்த தலம். அவர் ஒரு காலத்துல வேடனா எதுவும் அறியாமல் மாமிசம் உண்டு பாவங்கள் செய்து அவருடைய குடும்பத்தை பேணி காத்தார். ஒரு சமயம் நாரதர் வருகின்றார். நீ செய்யற இந்த பாவ செயலால் வரும் பலன்களை கொண்டு குடும்பத்தை காப்பாற்றுகிறாய். சரி, பலன்களை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள், பாவத்தையும் எடுத்துப்பாங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அவருக்கு யோசனை வருது. அம்மா அப்பா மனைவி மக்கள் எல்லார்கிட்டையும் கேட்கும் பொழுது அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, அப்பா நாங்க பலன்களை எடுத்துப்போம், மகனே பலன்களை எடுத்துப்போம், பாவத்தை நாங்க ஏன் எடுத்துக்கணும், அது உன்னோட கடமை தானே, நீ தானே எங்களுக்கு பொருள் கொடுக்கணும். அப்பதான் அவருக்கு உணர்கின்றார், எப்பேற்பட்ட பாவத்தை சுமந்து கொண்டிருக்கின்றோம், இதற்கான தீர்வு என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது ராம மந்திரத்தை சொல்ல சொல்கின்றார். அவருக்கு வாயில் வரவில்லை, ஆனால் மரம் என்பது வருகிறது. அதனால மரா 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 மரான்னு சொல்ல சொல்ல அது ராம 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 ராமன் மாறுது. இப்படியாக தவமிருந்து சிவபெருமானை வேண்டி வணங்கி ஞானத்தை பெற்றவர் வால்மீகி முனிவர். அவருக்கும் ஒரு சின்ன தனி கோயில் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் ஆலயத்திற்கு எதிர்ப்புறமே உண்டு. ஒரு நிமிடம் நடந்தால் போதும் அவருடைய அந்த திருக்கோயிலை அடையலாம். சிவபெருமானிடம் வரம் பெற்றவர் என்னுடைய பெயரிலேயே இந்த தலம் விளங்க வேண்டும் என்பதால் இன்றும் அது திருவான்மியூர் என்று வழங்கப்படுகின்றது. அகத்தியருக்கு இந்த ஆலயத்தில் இருக்கும் வன்னி மரத்திற்கு அடியில் சிவபெருமான் தோன்றி மருத்துவ குறிப்புகளை கொடுத்துள்ளார். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவம் என்பது மிக மிக பெரியது. அந்த சித்த மருத்துவத்தை அகத்தியருக்கு சொல்லிக் கொடுத்தது சிவபெருமான். இப்படி மருத்துவத்தை கற்றுக் கொடுத்த ஒரு பெரிய பல்கலைக்கழகத்து பேராசிரியர் மாதிரி இருக்கிறதுனால சுவாமிக்கே மருந்தீஸ்வரர்னு பேர். இன்னைக்கும் அவருக்கு அபிஷேகம் செய்த பாலை குடித்தால் தீராத வியாதிகளும் தீர்ந்து விடுகின்றது.
காமதேனுவால் பலகாலம் அதனுடைய சாபம் நீங்க இந்த ஆலயத்திற்கு வந்து சிவன்பால் பக்தி கொண்டு காமதேனு என்ற அந்த தெய்வீக பசு தன்னுடைய பாலை சிவபெருமான் மீது சுரந்ததால் சிவபெருமான் மருந்தீஸ்வரருக்கு இந்த ஆலயத்தில் பால் வண்ணநாதர் அப்படின்ற ஒரு பேரும் உண்டு. எப்படி சப்த விடங்க தலங்கள் என்று போற்றப்படும் திருவாரூர், திருநள்ளாறு, திருக்காராயில், திருக்காரோணம், திருக்குவளை, திருவாய்மூர், திருவேதாரண்யம்னு இந்த ஆலயங்களில் தியாக மூர்த்திகள் இருக்கிறார்களோ அது மாதிரி சென்னைன்னு எடுத்தோம்னா மூன்று ஆலயம், திருவொற்றியூர், திருவான்மியூர், திருக்கச்சூர், மூன்று ஆலயங்களிலும் தியாகர் அழகான திருமேனியோடு அருள் பாலிப்பார். அது மட்டுமல்ல, அபய தீட்சிதர் அப்படின்ற ஒரு பக்தர், அவர் தினமும் சுவாமியை வணங்குவார். இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் கிழக்கு பார்த்த திருமேனியோடு இருந்தார். ஒரு நாள் நிறைய மழை, அந்த இடத்துல வெள்ளம். அபய தீட்சிதரால சுவாமியை பார்க்க முடியல. ஓடி வரார், ஆனா பெருசா வெள்ளம் மாதிரி ஓடுது. சுவாமி அந்த பக்கம் இருக்கார். இறைவா இறைவான்னு அழறார். உன்னை ஒரு நாள் கூட பார்க்க முடியாம என்னால இருக்காது, இருக்கவே முடியாதே அப்படின்னு அழும்பொழுது சுவாமி அவருக்காக அப்படியே திரும்பிட்டார். கிழக்கு பார்த்தவர் மேற்கு பார்த்து அருள் பாலித்தார். அப்ப அப்பய தீட்சிதர் பார்த்தார். அன்னிக்கு மேற்கு பார்த்து அனுகிரகமூர்த்தியாக இருந்த சிவபெருமான் மருந்தீஸ்வரர் இன்னிக்கும் மேற்கு பார்த்து அனுகிரகமூர்த்தியாக இருக்கின்றார். அதனால மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்தால் தீராத வியாதியும் தீரும். அங்கு இருக்கக்கூடிய திரிபுர சுந்தரியை வணங்கினால் எல்லா வளமும் நமக்கு கிடைக்கும். மருத்துவ குறிப்புகளை கொடுத்த பெரும் மருத்துவர். அதனால வைத்தீஸ்வரரும் மருந்தீஸ்வரரும் இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எந்த குறையுமே நமக்கு வராது. ஒரு சமயம் வால்மீகியை பார்த்து காமதேனு பயந்து அப்படி ஓட பார்த்துதான். அப்ப பால் சொரிந்து கொண்டிருந்தது சிவலிங்க திருமேனிக்கு. அப்ப அப்படி ஓடும் பொழுது அந்த காமதேனுவினுடைய கால் குழம்பு பட்டு சிவலிங்க திருமேனி பிளவுபட்டது. அந்த பிளவு இன்றும் இறைவனுடைய திருமேனியில் காணலாம். வரப்பிரசாதியாக இருப்பார் மருந்தீஸ்வரர். ஏதாவது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா நீங்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயம். அவருக்கு அந்த பால் அபிஷேகம் செய்வார்கள். அதை அங்கே கேட்டு அனுமதி பெற்று அந்த பாலை வாங்கி அருந்தினால் தீராத வியாதிகளும் தீரும். இந்த கலியுகத்துல பொருள் செல்வம் கூட இருக்கு, அருள் செல்வம் கூட வாங்கிடலாம். ஆனா உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதுதான் பெரும் சவாலாக இருக்கின்றது. அப்படி ஆரோக்கியமான தேகத்திற்கு நாம் அடிக்கடி செல்ல வேண்டிய ஆலயம் திரிபுர சுந்தரி உடனாய மருந்தீஸ்வர பெருமான் அருள் பாலிக்கும் திருவான்மியூர் என்ற தொண்டை நாட்டு தலம். வாருங்கள், ஆரோக்கியமாக ஒரு வாழ்க்கையை மேற்கொண்டு சிவ தொண்டு செய்யுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.